வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் நீடிச்ச அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உடஞ்ச நிலையில ரெண்டு கட்சிகளுமே தனி அணி அமைக்கிறதுல தீவிரம் காட்டிட்டு வராங்க. தமிழகத்தில் தென் மாநிலங்கள்ல ஒரு நாடாளுமன்ற தேர்தலை முழுமையா புறக்கணிக்கப்படுவோம் அப்படின்ற கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறதால தங்கள் கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு பாஜக முயற்சிகள் மேற்கொண்டுட்டு வராங்க. மேலும் தமிழகத்துல அதிமுக கூட்டணியை புதுப்பிக்க பாஜக மேலிடம் முடிவு செஞ்சும் இருக்காங்க. இதன் காரணமாவே இதுவரைக்கும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் கூட்டணியில சேர்க்காம பாஜக புறக்கணிச்சிட்டு வராங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்தும் நோக்கத்துல பாஜக மேலிட தலைவர்கள் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டும் வராங்க. இதன் காரணமாவே டெல்லியில இருந்து வரக்கூடிய அழைப்புகளை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டு வராராம். இதனால அதிமுகவுடைய மூத்த தலைவர்களையும் முன்னாள் அமைச்சர்களையும் தொடர்பு கொண்ட பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் அதிமுக கூட்டணி குறித்த முடிவை தெரிவிக்கணும் அப்படின்னும், அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கிறதுல பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை தான் பிரச்சனை அப்படின்னா அவரையும் மாத்துறதுக்கு தயாரா இருக்கிறதா அதிமுகவுக்கு பாஜக உத்தரவாதம் கொடுத்திருக்காங்களாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து நாங்க எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்க போறதில்ல அப்படின்னும், அதிமுக தலைமையில ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டிடுவோம் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.